ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு திருச்செந்தூர் Full Blog பார்க்கலாமா? நம்ம திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு போயிருந்தோம். அதோட ஃபுல் பிளாக் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் போன ஒன்றையுமே நம்மளுடைய ஒருத்தர் இருந்தார் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஒரு சம்பவம் பண்ணார்ல, அவர் தான் இந்த சைடில் நின்றுட்டு இருந்தார். அவர்கிட்டனா நாங்கள் போகல, தூரமாக தான் நின்றுட்டு இருந்தோம். கடலில் போய் குளிக்க போனோம். இப்போ அங்கிள் வந்து பேசுவார் பாருங்கள்.
திருச்செந்தூர் வந்திருக்கோம். எங்களோட ஃபேமிலி, ஆல் ஃபேமிலி வந்திருக்கோம். எங்க யூடியூபரை பாருங்க. இவங்க போடுற இதெல்லாம் நல்லா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாம் நல்லா பண்ணுங்க.
கண்டிப்பா போடுவேன் அங்கிள் உங்களை.
கண்டிப்பாக இவரு தான் எங்களை கூப்பிட்டு போனார். இந்த அங்கிள் நல்லா பார்த்துக்கோங்க. இவரு தான் குருசாமி, இவரு தான் எங்களை கூப்பிட்டு போனார். நெக்ஸ்ட்டு வந்து கடலில் செம்ம ஆட்டம் போட்டு ஜாலியாக சந்தோஷமாக கடலில் விளாட்னோம். எங்கள் பக்கத்து வீட்டு ஆன்ட்டி வந்து கடலில் நான் போ நானும் அங்கிளும் ஃபஸ்ட்டு ஈர்த்துட்டு போக சொல்லும்போது காலில் இருக்கிற மெட்டியை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. அது கொஞ்சம் ஃபீலிங்காக இருந்தது. சாரி ஆன்ட்டி, இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நான் தான் உங்களை இட்டு போனேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்ம ஆட்டம் ஆடி முடிச்சுட்டு வா வான்னு கூப்பிட்டாங்க. நான் அங்கிளு, பக்கத்து வீட்டு பாப்பா எல்லாருமே நாங்கள் மேலேயே வரவே இல்லை. தம்பி எல்லாருமே நல்லா விளாட்டு இருந்தோம். அப்புறம் குளிச்சு முடிச்சுட்டு நாழி கிணறுல போய் குளிச்சுட்டு, நாழி கிணறு வந்து ஃபஸ்ட்டு வந்து கிணறு இருந்துதான். இப்போ வந்து தண்ணி டேங்க்கு மாரி ரெண்டு டேங்க் வச்சு அதில் மொண்டு மொண்டு ஊற்றுறாங்க. பழசெல்லாம் மறைக்கிறாங்க, என்ன பண்ணுறது? இன்னும் ஜென்ரேஷன் போக போக வந்து பழசு கண்ணில் தெரியாமையே அடுத்த ஜென்ரேஷன் போயிடும் போல். அதுமாரிலாம் மாற்றாதீங்க. இந்த வீடியோ பார்த்த பெரியவங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க, பொறுப்பாளிங்க. அதுக்கப்புறம் திருச்செந்தூர் கோவிலில் நாழிகிணறுனா குளிச்சு முடிச்சுட்டு கோவிலில் அந்த அன்னதான ஃப்ரீ அன்னதானம் சாப்பிட்ற இடத்து மேலே வந்து மயில் நின்றுட்டு இருந்தார், வேலவன் நின்றுட்டு இருந்தார். நிறைய மயில் இருந்தது. பக்கத்து வீட்டு அங்கிள் தான் காமிச்சாரு, பார் ரோஜா அப்படின்னு காமிச்சாரு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. என்னோடய வீடியோ இந்த மயிலுக்கோசமே நீங்கள் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணணும். ஃபஸ்ட் டைம் நான் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிருக்கேன். என்னை கூப்பிட்டு போன அங்கிளுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, ஆன்ட்டிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி, அப்புறம் குருசாமி அவருக்கு ரொம்ப நன்றி. Thank you uncle. பாருங்கள் எவ்வளோ மயில். நானாக திருச்செந்தூரில் மயில் பார்ப்பேனே நான் நினச்சி கூட பார்க்கல. எல்லாருமே சொன்னாங்க நிறைய மயில் இருக்கும், நிறைய மயில் இருக்கும். பாருங்கள் பக்கத்துலேயே நின்று எடுத்தேன். நைட்டு இது குளிச்சு முடிச்சுட்டு கிளம்பி நைட்டு சாமி பார்த்துட்டு வெளியே வர சொல்லும்போது இந்த இது எடுத்தேன் நான். பாருங்கள், நான் எதுவுமே கட் பண்ணி போடல, எல்லாமே ஃபுல் வீடியோ தான் போட்டிருக்கேன். செம்மையாக இருந்தது. யார் யார் திருச்செந்தூர் வரணும்னு ஆசைப்பட்றவங்களோ தடங்கள் நிறைய வரும், அதெல்லாம் ஃபேஸ் பண்ணிவிட்டு வந்துடுங்க.
வந்து முருகரை பார்த்துட்டு போங்க. நான் ரெண்டு வாட்டி பார்த்தேன். இது ஃபஸ்ட்டு டே பார்த்த இதுவும். ஆனால் சாமினா காமிக்க முடியாது. நெக்ஸ்ட்டு வந்து கடலில் வந்து திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. பண்ணி முடிச்சுட்டு அலங்காரம் பண்ணி முடிச்சுட்டு மண்டபத்துக்கு கொண்டு போவாங்க. அங்கே போய் தான் திருக்கல்யாணம் பண்ணுவாங்க. சாமி அலங்கரிச்சுட்டு பீச்சில் அதுக்கப்புறம் கொண்டு போனாங்க. பாருங்கள், கோபுர தரிசனம் பண்ணுறவங்க எல்லாருமே கோபுர தரிசனம் பண்ணுங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க திருச்செந்தூர். ஆறு படியில் இரண்டாவது படை தான் திருச்செந்தூர் முருகன் கோவில். பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துச்சு. இந்த வீடியோ எல்லாமே பக்கத்து வீட்டு தம்பி தான் எடுத்தான். கோபுரமும் இந்த லெட்டர்ஸும் அவன் தான் எடுத்தான். இந்த திருக்கல்யாணத்துக்கு வந்து அந்த சீர்வரிசை எடுப்பாங்க பார்த்தீங்களா, அது எல்லாருமே வச்சுட்டு இருந்தாங்க. அந்த மண்டபத்துக்குள்ளே நாங்கள் சாப்பிட்டுட்டு வெளியே வர சொல்லும்போது இந்த வீடியோ நான் எடுத்தேன். பாருங்கள், சாமி எவ்வளோ அழகாக அலங்கரித்து கொண்டு வராங்க. யார் யார் வந்து சாமி கும்பிட முடியும் என் வீடியோ பார்த்து எல்லாருமே கும்பிட்டுக்கோங்க. முருகர் முருகருடைய சிலை வந்து சின்னதாக வச்சுட்டாங்க, அதனால் தெரியல. எவ்வளோ ஜூம் பண்ணாலுமே வீடியோ உடையுது. Thank you. Next டைமும் நான் போகணும் திருச்செந்தூர் முருகன் கோவில். வேண்டுதல் எல்லாமே நிறைவேறிட்ட பேர் தான் நான் போகணும். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது first video, part two video வேணும்.